மக்களே, இங்கே பாருங்கோ, அன்னமுன்னா பழத்தை முத்தினதுகளை பிடுங்கி வச்சிருக்கிறேன். அதாவது கொஞ்சம் எல்லோ கலர் அடிக்கும் அந்த முள்ளுகளுக்களால். என்னண்டா விட்டால் வந்து அணில் பிள்ளை தண்டை கூத்தாடிடும். நான் அப்படி இருந்தும் இதில் ஒரு 6 பழத்தை ஒரு ஆக்களுக்கு கொடுத்துட்டேன். பழுத்து அந்த அரிசிக்க பழுக்க வச்சு போட்டு கொடுத்தேன் நான். இதையும் இனி அரிசிக்க பழுக்க வைக்க போகிறேன். பாருங்கோ, எல்லாம் இந்த இந்த அந்த முள்ளுகளுக்கு இடையில் எல்லோ கலர் அடிக்கும் என்றா முத்தல் என்று தான் அர்த்தம் மக்களை. இங்கே பாருங்கோ, ஆனால் சின்ன காயாக இருக்குதுன்னு சொல்லுங்க. நாங்கள் இதுக்கண்டு ஸ்பெஷலாக கொத்தி ஃபர்டிலைசர் ஒன்றும் போடுற இல்லை தானே. ஒரு மரம், ஒரு வேப்ப மரம் சரியாக அப்படியே இல்லாமல் போயிட்டோம். அதுவும் இன்னும் நல்லா காய்க்கிற மரம் மக்களே. அதுக்கு பக்கத்தில் அந்த வேலைக்கு வந்த ஆக்கள் குப்பையை போட்டு போட்டு கொளுத்தி அந்த வேப்ப மரம் மழை பெய்கிற காலத்தில் சரிஞ்சதால் அந்த காய்க்கிற மரம் இல்லாமல் போயிட்டு. பாருங்க, இந்த பாருங்க, எல்லோவாக இருக்குது பாருங்க இடைக்கலால். இப்படி என்றால் முத்தல். இதுக்கு முதல் பிடுங்கி வச்சோம்டா கருத்து இதண்டுடும். ஸோ அப்படித்தான் எல்லாத்துக்கும் இருக்குது மக்களை. பாருங்க கிட்டடியில். ரைட், இதான் எங்களோட தோட்டம், எங்களோட தோட்டத்து அனனாஸ். இது வந்து அல்சருக்கும் இருமலுக்கும் சொல்லப்பட்ட சாமான். கனடாவில் இதை வந்து $6 விற்கிறாங்க. அது ஹைப்ரைட் இனம், அதை பெருசாக்கி விற்கிறாங்க. இதுக்கு நாங்கள் இதுக்கண்டு வச்சு கொத்தி பசலை போட்டால் இதண்டலாம். ஒரு 1000 கண்டு இருக்குது மக்களை. உங்களுக்கு வேணுமெண்டா யாராவது இந்த வீட்டை வந்து இலவசமாக கொய்யா கண்டும் ஒரு 6 கண்டு இருந்து 4 கண்டு கொண்டு போயிட்டாங்க. தொக்க கொய்யாக்கள் கண்டு இது ஒரு 1000 கண்டு. ஏன்னா நாங்கள் இல்லாத நாளையில் அணில் பிள்ளைகள் தானே சாப்பிட்டு சாப்பிட்டு சீட்ஸை போடுறது, அது தண்டை பாட்டில் முளைக்கும். இவர் கொஞ்சம் இதண்டாலும் இவர் முத்தல் தான். எல்லாம் பார்த்து தான் பிடிங்கின மக்களே. இங்கே பாருங்க, இடைக்குள்ள எல்லோ கலர் அடிச்சண்டா வெல் ரெடி டு ரைப். இங்கே பாருங்க, இதான் என் தோட்டத்து இயற்கையாக வளர்ந்தது, ஆர்கானிக். ஆர்கானிக் பசலை போட்டும் வளர்க்கலாம். ஆனால் இது ஒன்றுமே இல்லாமல் தண்டை பாட்டில். அதான் காய் சின்னனாக இருக்குது. பட் ஹவ்வன் நல்ல ஸ்வீட் பழம். ஒரு காலத்தில் நாங்கள் நம்மட மம்மி தோட்டத்தில் போய் தேங்காய் பறக்கிட்டு வாண்டு கிளச்சி விடுவா. ரெண்டா தான் இன்றைக்கு மத்தியானம் சாப்பாடு ஆளுக்கு அஞ்சு அஞ்சு தேங்காய் கடகத்துக்காக கொண்டு வரணும், எல்லாம் கள்ளன் கொண்டு போயிடுவான். இதை இப்போ மரத்தில் பிடுங்கி பழுத்து பழுத்து போயிருக்கு மரத்தில், அப்படியே நசிச்சு எரிஞ்செரிஞ்சு போவோம் தோட்டத்துக்கு. இப்போ என்னட்ட ஆக மூண்டே மூண்டு மரம் தான் நிற்கிது மக்களை. 4 மரம் நல்லா காய்க்கிற மரம் தான் போயிட்டுது. 4 மரம் கண்டுகளண்டா எக்கச்சக்கம், அதுகளை கொத்தி கொத்தி விடுறதுண்டா குப்பையாக முளைக்குது மக்கள். இங்கே பாருங்க, உங்களுக்கு அது தூரத்தில் பார்க்க இதாக இருக்குங்க, கிட்டடியில் பாருங்க. Right, this is my அனானாஸ், அதாவது அன்னமுன்னா custard apple.
இங்கிலீஷில் வந்து custard apple. எங்கட அம்மாட ஃபேவரேட். அம்மாவுக்கு சரியான விருப்பம். அம்மா கனடாவில் வேண்டிட்டு வர சொல்லுவா. ஒரு பழம் 650. அது வந்து இந்த இதை விட ஒரு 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 மடங்கு பெருசாக இருக்கும். Because அது ஹைப்ரிட் நம்மண்ட வழியாக. என் வீட்டு தோட்டத்தில் அண்ணாவை கேட்டுப்பார். என் வீட்டு தோட்டத்தில் பூவெல்லாம் கேட்டுப்பார் இல்லை, என் வீட்டு தோட்டத்தில் பழங்களை கேட்டுப்பார் மக்களே.